சரிகமபால இருக்க பவித்ரா தன்னோட கணவரோட நிறைவேறாத ஒரு ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சரிகமபா நிகழ்ச்சியை பத்தி உங்களுக்கு முன்னாடியே தெரியும். பவித்ரா அப்படின்னு கடலூர்ல இருக்க கண்டஸ்டன்ட் மேலதான் இப்ப எல்லாருடைய கண்ணும் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் அவங்க கணவர் மேல வச்சிருக்க லவ்னால பாடிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அவர் இறந்து போயிட்ட விஷயம், இது எல்லாமே நமக்கு பார்க்கும்போது பவித்ரா யாரு, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய குரல் நல்லா இருக்கேன்னு யோசிக்க வைக்குது. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா பவித்ராவுக்கு பாடணும்னு ஆசை இருக்கும்போது யாருமே ஆர்கெஸ்ட்ரால அவங்கள சேர்த்துக்கலையாமா. சேர்த்துக்கலான்றதுக்காக தன்னோட மனைவிக்காகவே தனி ஆர்கெஸ்ட்ராவையே ஆரம்பிச்சவர் தான் பவித்ராவோட கணவர். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. காதல் அப்படின்றது கல்யாணத்துக்கு அப்புறம் குறைஞ்சிரும், இல்ல கணவன் வந்து சொல்றதை தான் மனைவி கேட்கணும், இல்ல இல்ல மனைவிகளுடைய வாய்ப்புன்றது கணவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ன்ற இந்த காலகட்டத்துல மனைவிக்காக இவ்வளவு விஷயம் பண்றாரு, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரே அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவர் இறந்து போயிட்டாரு எதிர்பாராத விதமா. இப்படியெல்லாம் கவலையான சூழ்நிலை இருந்தாலும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமா பவித்ரா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சரிகமப மேடை அவங்களுக்குன்னு ஒரு தளத்தை உருவாக்கி நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சின்ன வயசுல இருந்தே தன்னோட மகளுக்கு ஒரு தங்க நகை வாங்கி போடணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா அமையவே இல்லை அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா. ஆனா இப்போ அடிக்கடி நிறைய பாட வாய்ப்பு வெளியில பவித்ராவுக்கு வந்துகிட்டே இருக்கனால தன்னுடைய மகளோட காதுல ஒரு தங்கத்தோட வாங்கி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவரும் இதை நினைச்சு சந்தோஷப்படுவாங்கன்னு அவ்வளோ பெருமிதமா பவித்ரா இருக்காங்க. கடவுள் கொடுத்த வாய்ப்பு, அதை தாண்டின திறமை, கணவருடைய தியாகம், அவருடைய உயிரிழப்பு, இது எல்லாமே ஒரு பொண்ணை இவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கிட்டு வாய்ப்புகளை உருவாக்கி அதுல ஜெயிக்கணுன்றதுக்காக முனைப்போட போராட வைக்கிது இல்லையா? அதை நினைச்சு உண்மையிலே பெருமையா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.